அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். 133 அதிகாரங்களில் ஒரு அதிகாரத்துக்கு 10 குறளாக 1330 குறள்கள் கொண்ட திருக்குறளில் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு 2 அதிகாரங்களும் பார்த்துட்டோம். அடுத்ததாக நீத்தார் பெருமைங்கிற மூணாவது அதிகாரம் பார்க்க இருக்கோம். நீத்தார்னா யாரு? அகராதியில் நீத்தார்ங்கிற வார்த்தைக்கு முனிவர்னு பொருள் பார்க்குறோம். முற்றும் துறந்த முனிவருக்கு என்ன பெருமை, அதில் என்ன உயர்வு இருக்குது? ஒரு தனி அதிகாரமாக கடவுள் வாழ்த்துக்கும் வான் சிறப்புக்கும் அடுத்ததாக நீத்தார் பெருமையை வள்ளுவர் ஏன் கொடுத்துருக்கார்? ஆதி பகவனாகிய இறைவனே இந்த உலகத்தின் தொடக்கம்னு கடவுள் வாழ்த்துல சொன்ன வள்ளுவர், அந்த இறைவன் தான் படைத்த இந்த உலகம் செம்மையாய் நடக்க மழை என்னும் அமிர்தத்தை தந்தார்னு வான் சிறப்பில் சொன்னார். அடுத்ததா நீத்தார் பெருமையில் இந்த உலகத்தில் மனித பிறப்பெடுத்தவர்களை வழிநடத்தும் முற்றும் துறந்த முனிவர்களின் பெருமையை எடுத்து சொல்றார். நீத்தார் பெருமையில் முதல் குறள், ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. ஒழுக்கம் என்பது அவரவர்க்கு விதிக்கப்பட்டுள்ள அறநெறிப்படி அதிலிருந்து வழுவாது இருப்பது. விழுப்பம்னா சிறப்பு, மேன்மைன்னு அர்த்தம். பணுவல்னா நூல். இந்த குறளின் பொருள், தமக்குரிய ஒழுக்கத்தின் கண்ணே நின்று பற்றுகளை துறந்தாரது பெருமையை சிறந்ததாக போற்றி கூறுவதே நூல்களின் உயர்ந்த சிறப்பு. நாம் அன்றாட வாழ்க்கையில் எத்தனையோ நூல்களை படிக்கலாம். நம்முடைய பள்ளி கல்லூரி பாடத்திட்டங்களில் கூட இலக்கியம் சார்ந்த பாடம் வச்சிருக்கிறது மொழி புலமைக்காக மட்டும் இல்லை, அதன் வழியாக சான்றோர்களுடைய நூல்களை நாம் படித்து வாழ்க்கை கல்வியாக நம்மளை மேன்மைப்படுத்திக்கிறதுக்காகவும் தான். ஆனால் எல்லாவற்றிலும் மேலான சிறந்த நூலாக கருதப்பட வேண்டியது, விரும்பப்பட வேண்டியது பற்றுக்களை துறந்த சான்றோர்களை பற்றிய நூல்களே. ஏன் வள்ளுவர் அப்படி சொல்லியிருக்கார்னா, இந்த மனித பிறவியின் முடிவான இலக்கான வீடு பேற்றை அடைய நமக்கு வழிகாட்டியாக விளங்குபவை அருளாளர்களை, சான்றோர்களை பற்றிய நூல்களே. பரிமேலழகர் உரையில இதை விளக்கிறார். அதாவது அவரவர் தத்தமக்குரிய ஒழுக்கம் கடமைகளை தவறாது செய்தால் அறம் வளரும், அறம் வளர பாவம் தேய்ந்து அறியாமை நீங்கும், அறியாமை நீங்கினால் எனதுன்னு இருக்கிற புறப்பற்றும் நான் இருக்கிற அகப்பற்றும் நீங்கி மெய்யுணர்வு பெற வழிவகுக்கும். இங்கிலீஷில் ஒரு மேற்கோள் சொல்வாங்க, when wealth is lost, nothing is lost. Health is lost, something is lost. If character is lost, everything is lostன்னு. ஒழுக்கம்தான் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்று. சான்றோர்களின் அறநூல்கள் அதை உணர்த்துவதால் தான் அவ்வளவு சிறப்பு அவற்றிற்கு. நம்முடைய உபனிஷதங்கள், இதிகாச புராணங்கள் எல்லாமே உயர்ந்த ரிஷிகள் தாங்கள் பெற்ற அனுபவங்கள் வாயிலாக தாங்கள் உணர்ந்ததையும் அறிந்து கொண்டதையும் நமக்கு எளிதில் புரியும்படிக்கு எடுத்து சொன்னவைதான். இந்த மாதிரி அருளாளர்கள் தாங்கள் ஒழுக்க நெறியில் வாழ்ந்து காட்டி நம்மையும் வழிநடத்துகின்றனர். இதுக்கு உதாரணமாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்க்கையில் ஒரு நிகழ்ச்சி. ஒரு முறை அவருடைய பக்தர் ஒருவர் தன்னோட மகன் தினமும் ஸ்வீட் சாப்பிடணும்னு அடம் பிடிக்கிறான், அவனுக்கு அது உடல் நலத்துக்கு கெடுதல்னு எடுத்து சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், நீங்கள் அவனுக்கு அறிவுரை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. பரமஹம்சர் அந்த பக்தரை 2 வாரம் கழித்து வந்து தன்னை பார்க்க சொல்கிறார்.
2 வாரம் கழித்து வந்த அந்த சிறுவன் கிட்ட ஸ்வீட் அதிகம் சாப்பிட்றதுனால வர கெடுதல்களை எடுத்து சொல்லி புரிய வைக்கிறார். அந்த பக்தருக்கு வியப்பு, இதையே 2 வாரம் முன்னால் தான் வந்தப்பவே செய்யலைன்னு. அதுக்கு பரமஹம்சர் விளக்கம் கொடுக்குறார். 2 வாரம் முன்னாடி எனக்கும் ஸ்வீட் சாப்பிட்ற பழக்கம் இருந்தது, என்னால் விட முடியாத ஒரு பழக்கத்தை விடுன்னு சொல்லி உன் பையனுக்கு நான் எப்படி அறிவுறுத்த முடியும்? அதனால் இந்த 2 வாரத்தில் நானும் உறுதியாக இருந்து அந்த பழக்கத்தை நிறுத்திட்டேன். நான் மற்றவங்களுக்கு எந்த விஷயத்தை அறிவுறுத்துறேனோ அந்த விஷயத்தில் நான் முதல்ல நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும். அப்போ தான் நான் சொல்கிற விஷயத்தில் உள்ள அர்த்தம் வலுவாக கேட்குறவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னார். இது மாதிரி என்ன என்ன தெவிட்டாத அள்ள அள்ள குறையாத அருட்செல்வர்கள் எத்தனையோ பேர் நம்முடைய பாரத தேசத்தில். நம்ம தமிழ் மொழியில அடியார்க்கும் அடியாராக சேக்கிழார் பெருமான் நாயன்மார்களை குறித்து பாடிய பெரிய புராணம், ஆழ்வார்களின் அருளிச் செயல்களான 4000 திவ்ய பிரபந்தம், இப்படி நிறைய நூல்கள் இருக்கு. நம்மாழ்வாரை தன் குருவாக ஏற்று அவரை மட்டுமே போற்றி மதுரகவி ஆழ்வார் எழுதிய கண்ணிநுண் சிறுத்தாம்பு, இன்னும் எவ்வளவோ. இறைவனே தனது அடியவர்க்கு ஒரு துன்பம்னா ஓடோடி வந்து காக்கும் கதைகளை பாகவதத்திலையும் சைவ நூல்கள்லையும் படிச்சிருக்கோம். காரணம், அத்தகைய சான்றோர்கள் இந்த பிறவி பெருந்துயரை கடந்து செல்லும் வழிகாட்டியாக, குருவாக, அந்த இறைவனின் மானடி சேரும் சரணாகதியை உணர்த்துபவர்களாக இருக்கிறதால தான். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானேன்னு திருமூலர் சொல்றார். ஆதிசங்கரின் சீடர்களில் ஒருவரான ஆனந்தகிரிங்கிறவர், அவர் மற்ற சீடர்களை போல அறிவாற்றலோ புலமையோ ரொம்ப இல்லாதவர். ஆனால் குருவின் மேலே ஆழ்ந்த நம்பிக்கையும் பக்தியும் உள்ளவர். குருவுக்கு சேவை செய்யறது தான் அவருடைய முக்கிய கடமையாக நினச்சி இருந்தார். ஒரு நாள் அன்றைக்கான பாடத்தை கற்றுத்தர சங்கரர் தயாரான போது ஆனந்தகிரி இன்னும் வராததை பார்த்து அவருக்காக காத்திருக்கிறார். மற்ற சீடர்கள் எல்லாம் ஆனந்தகிரிக்கு ஒன்றும் புரிய போகிறதில்ல, எதுக்கு காத்திருக்கணும் அப்படின்னு கேலி பண்ணுறாங்க. அந்த க்ஷணமே சங்கரர் சீடர் ஆனந்தகிரிக்கு தான் உட்கார்ந்துட்டு இருந்த இடத்துலேருந்தே ஞானத்தை அள்ளி வழங்கினார். ஞானத்தை பெற்ற ஆனந்தகிரி தோடகாஷ்டகம்ங்கிற ஞான பாடலை பாடிண்டே வர்றார். விதிதான மயா விஷதைக கலா நச்ச கிஞ்சன காஞ்சனமஸ்தி குரோ திருதமேவ விதேஹி கிருபாம் சகஜாம் பவசங்கர தேசிகமே சரணம். நான் எந்த கல்வியும் கற்கவில்லை, எனக்கு எந்த சாஸ்திரத்துலேயும் தெளிவான பக்தி இல்லை, உங்ககிட்ட கொடுக்க பணமும் இல்லை, ஆனாலும் கிருபைங்கிறது உங்களோட கூட பிறந்த குணமாக இருக்குது, அதனால் அதை என் மேலே காண்பீங்கோ. ஹே சங்கரகுரு, நான் உங்களுக்கு அடைக்கலம் அப்படின்னு அர்த்தம் பொதிந்த பாடலை பாடிண்டு வரார். சான்றோர்களின் நூல்களை படிக்க சொல்கிற குறளில் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, சான்றோர்களோட பெருமையை சொல்கிற நூல்கள் எத்தனை சிறப்பு வாய்ந்ததுன்னா, எப்படி குரு மேலே ஸ்ரத்தையும் பணிவும் உள்ளவராக இருந்ததுனால சீடர் ஆனந்தகிரிக்கு பெரிய ஞானம் கிடைச்சதோ, அதுபோல சான்றோர்களோட நூல்களை புரிஞ்சோ புரியாமலோ படித்தாலும் அந்த சான்றோர்களோட தபோபலத்தாலையும் கருணையாலையும் நமக்குள்ள நாளடைவில் தெளிவும் நல்ல மனமாற்றங்களும் ஏற்படும். அதனால தான் நம்ம வீட்டில் பெரியவர்கள் பாகவதம், ராமாயணம் போன்ற புஸ்தகங்களெல்லாம் வீட்டில் இருந்தாலே நல்லதுன்னு சொல்லுவாங்க. மேன்மையான சான்றோர்களை வணங்கி அவர்கள் அறவழியை பின்பற்றுவோம். மேலும் பார்ப்போம்.